Welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சாம்பார் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் பருப்பு ஒரு டம்ளர் அளவு எடுத்துருக்கேங்க. மஞ்சத்தூள் வந்து அஞ்சலி பெட்டி ஸ்பூனில் கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கூடவே வீட்லேயே அரைச்ச குழம்பு தூளுங்க ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க. வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணலைங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுங்க. தக்காளி ரொம்ப சின்ன சைஸுங்க, நாட்டு தக்காளி. அது ஒரு மூணு தக்காளி நான் போட்டுக்கிறேன். நாலு தக்காளியாக போட்டுக்கிறேங்க. இது ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க பருப்பை. ஒரு மூணு விசில் வரட்டும் பார்க்கலாம் வாங்க. இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். ஸ்பூன் ஊற்றிருக்கேங்க. ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு அரை ஸ்பூன், சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு சீரகம் பொரிஞ்சது ரெண்டே ரெண்டு வரமிளகா எடுத்து வச்சுருக்க வெங்காயமும் பூண்டும் போட்டுக்கிறேங்க. சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டேங்க, அதை காட்ட மறந்துட்டேன், சாரி. பாருங்கள், இது நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு கால் சிட்டிகை தாங்க இதில் அஞ்சலி பெட்டி ஸ்பூனில். ஆனியன் நல்லா வதங்கிட்டு இருக்குங்க. நம்ம வேக வச்சோமில்லங்க, அதுலேருந்து தக்காளி மட்டும் எடுத்து போட்டுக்கிறேங்க. நல்லா வதக்கோங்க. தக்காளி எப்போவுமே நம்ம ஆயிலில் வதங்கும் போது அது அதோட பச்சை ஸ்மெல் எதுவுமே இருக்காதுங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கணும் தக்காளியை. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு மூணு முருங்கைக்காய் நான் எடுத்துருக்கேங்க, போட்டுக்கிறேன். போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டுங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வேகட்டுங்க, அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். நான் பருப்பு வேக வச்ச தண்ணியே இருத்து ஊற்றிக்கிறேங்க. காய் நல்லா வேகட்டும். இந்த காய் நல்லா வேகட்டுங்க, பார்க்கலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பருப்பு போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் கல்லுப்பும் போட்டுக்கிறேங்க. எவ்வளோ தேவையோ உங்கள் தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க அளவு. புளி சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு தான் கரைச்சிருக்கேன், அதை ஊற்றிக்கிறேன். ரொம்ப நிறையா புளி ஊற்றக்கூடாது. நல்லா ஒரு கொதி வந்துருச்சு, அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி கொஞ்சம் ஒரு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிட்டுங்க க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு சாம்பார் ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு அருமையான ஒரு முருங்கைக்காய் சாம்பார் ரெடிங்க. செம மணமாக டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சாம்பார்.
Thank you so much for வாட்சிங். பாய்.